நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் போதமலை மலை கிராமத்திற்கு எழுபத்தைந்து ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாத நிலையில் மத்திய மாநில அரசு துறைகளின் சார்பில் போதமலைக்கு மலைச்சாலை அமைப்பதற்கான முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு போதமலையில் உள்ள கீழூர், மேலூர், கடமலை ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் மலைச்சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. பசுமை தீர்ப்பாயம், மத்திய அரசின் வனத்துறை, தமிழ்நாடு அரசின் வனத்துறை ஆகிய துறைகளின் அனுமதி பெற்று போதமலை பகுதிக்கு சாலை அமைக்கும் பணிக்கு அனுமதி அளிக்கப்பட்ட பிறகு மாவட்ட ஊராட்சித்துறை, வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் மூலம் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு மத்திய அரசின் நபார்டு திட்டத்தின் மூலம் நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாயும் மாநில அரசின் பங்காக இருபத்தெட்டு கோடி ரூபாயும் என மொத்தம் நூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் போதமலையின் அடிவார பகுதியான வடுகம் முதல் மேலூர் வரை கீழூர் வழியாக சுமார் நூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கும், புதுப்பட்டி முதல் கெடமலை வரை முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு என மொத்தம் நூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கான சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. மலைவாழ் மக்களின் மேம்பாட்டிற்காகவும் வேளாண் பொருட்களை எளிதில் கொண்டு வரவும் இந்த சாலைகள் பயன்படும். மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் போதமலையிலிருந்து அடிவார பகுதிக்கு கல்விக்கூடங்களுக்கு வந்து செல்லவும் இச்சாலை பெரிதும் பயன்படும் என மலைவாழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். இப்பகுதி மக்கள் இதுவரை சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆன நிலையில் மத்திய மாநில அரசு துறைகளின் சார்பில் போதமலைக்கு முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை வசதி அமைப்பதற்கு பெரிதும் வரவேற்பு தெரிவிக்கின்றனர். இந்த சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கு அவர்கள் நன்றி தெரிவிப்பதாகவும் கூறுகின்றனர்.
வணக்கம், என் பேர் ஏழுமலைங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வடுகம் கிராமத்திலிருந்து பேசுகிறேங்க. இன்று போதமலை மக்களின் நீண்ட நாள் கனவான ரோடு போடும் வசதி நடை பூமி பூஜை நடைபெறுங்க. இதுக்கு மத்திய அரசு நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயும் மாநில அரசு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கி நூற்றி நாற்பது கோடி செலவில் இன்றைக்கி தார் சாலை போடும் பணி நடைபெறுகிறதுங்க. இது மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு மிக மேலே வாழ் மலைவாழ் மக்களுக்கு மிக பிரயோஜனமாகும். அங்கே மலை வாழ் மக்களுக்கு பயிர் செய்ய வகையும் அவங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறுதுங்க. இதுக்கு மத்திய அரசுக்கு மோடி அவர்களுக்கு எங்கள் கிராம மக்கள் சார்பாகவும் போதமலை மலைவாழ் மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க.
மாவட்டம் ராசிபுரம் ஒன்றியம் வடுகம் கிராமம் அடிவாரத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து ஒர்க் ஷாப் பட்டறை நடத்தி வருகிறேன். இந்த போ வடுகம் போதமலை ரோடுங்கிறது எழுபத்தைந்து ஆண்டு கால கனவு. இந்த பாதை இல்லாதனால நாங்களாம் மாதம் ஒரு முறை மேலே இருக்கும் பெருமாளை தரிசிக்க மாதம் ஒரு முறை நடைப்பயணமாக தான் போக வேண்டி இருக்கிறது. இப்போ இந்த ரோடு வசதி வந்ததுனால எங்களுக்கெல்லாம் போக்குவரத்துக்கு வசதியாக நன்றியாக இருக்கும். இந்த போ போ ரோடு போடுறதுக்கு மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி நூற்றி பதினெட்டு கோடியும் மாநில அரசு இருபத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி நூற்றி நாற்பது கோடியை ஒதுக்கி உதவி செய்திருக்கார்கள். இது வந்து நீண்ட நாள் மக்களுடைய கனவு.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள போதமலை மலையில் மேலூர், கீழூர், கடமலைன்னு மூன்று மலை கிராமங்கள் இருக்கு. இந்த மூன்று மலை கிராமங்களும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் இருந்தது. தற்போது மத்திய அரசு நபார்டு நிதியின் கீழ் நிதி ஒதுக்கியும் மாநில அரசு நிதியின் கீழ் மொத்தம் நூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதியில் இருக்கிற மலைவாழ் மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சாலை பயன்பாட்டுக்கு வரும்பொழுது இந்த போதை மலை மேலும் வளர்ச்சி அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.